சரியான நேரம் பார்த்து முக்கியால கோர்த்துவிட்ட விஜய் ஆன்டணி, இது வேற லெவல் பிளான்மா. சினிமா துறையில இருக்கிறவங்க ரொம்பவே பிரபலமான ஆளா இருந்தாங்கன்னா அவங்களுக்கே தெரியாம ஏதாவது ஒன்ன பேசிட்டு இன்னைக்கு இருக்கிற மீடியா கிட்ட மாட்டிக்குவாங்க. அந்த வகையில இப்போ விஜய் ஆண்டனியும் ஒரு சர்ச்சையில மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. வைப் மன்னன் அப்படின்னு அழைக்கப்படுற நம்ம விஜய் ஆண்டனி பள்ளியில படிக்கிற காலத்திலிருந்தே இசையில அதிக ஆர்வமா இருந்திருக்கிறாரு. பள்ளி படிப்பை முடிச்ச உடனேயே சென்னையில இருக்கிற ஒரு கல்லூரியில விஸ்காமும் படிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா நேரடியா மியூசிக் டைரக்டரா ஆகாம அந்த இடத்துல டீ வாங்கி கொடுக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா நடிகை ராதிகா இவரோட இசை திறமையை கண்டு 2002 ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்க சின்னத்திரை சீரியல்ல அக்னி அப்படிங்கிற பேர்ல இசையமைச்சிருக்கிறார். இது தொடர்ந்து கனா காணும் காலங்கள், காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற சீரியல்களுக்கு டைட்டில் சாங்குக்கு இசையமைச்சிருந்தாரு. அது ரொம்பவே வெற்றிகரமா போச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா 2005 முதன்முறையா சுக்ரன் அப்படிங்கிற திரைப்படத்துக்கு இசையமைச்சாரு. அதுக்கப்புறமா 2006 டிஷும் அப்படிங்கிற படத்துல இசையமைச்சு ரொம்பவே வெற்றிகரமான இசையமைப்பாளரா உருவெடுத்தார். அதற்கு பிறகு நினைத்தாலே இனிக்கும், நான் அவனில்லை, காதலில் விழுந்தேன், வேட்டைக்காரன், நான் சலீம் அப்படின்னு தொடங்கி தற்போது பிச்சைக்காரன் வரை பல திரைப்படங்கள்ல இசையமைச்சிட்டு பெரும் வெற்றியையும் கண்டிருக்கிறார். இதை தொடர்ந்து மேலும் 50க்கும் மேற்பட்ட பாடல்களையும் இவர் பாடியிருக்கிறார். மேலும் 2012ஆம் ஆண்டுல நான் அப்படிங்கிற திரைப்படத்தை தயாரிச்சு அதுல நடிக்கவும் செஞ்சாரு. இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவுல வெற்றியும் கண்டுச்சு. அதுக்கப்புறமா சலீம், பிச்சைக்காரன் போன்ற அடுத்தடுத்து படங்களை கொடுத்துட்டு வந்தார். இது இவரோட வாழ்க்கையில பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறமா இப்போ ரோமியோ அப்படிங்கிற திரைப்படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்புல மதுப்பழக்கம் பத்தி அவருடைய கருத்தை தெரிவிச்சிருந்தார். இதை தொடர்ந்து பத்திரிகையாளர் கிட்ட நீங்க குடிப்பீங்களா அப்படின்னு கேள்வியும் எழுப்பியிருந்தார். இவ்வாறு பேசிட்டு இருக்கும் போதே ஆண்களும் பெண்களும் குடிப்பதில் சம உரிமை உண்டு அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவும் மது அருந்தி இருக்கிறாரு அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தி இருக்கிறார். இந்த சர்ச்சைக்குள்ளான பேச்சு கிறிஸ்தவங்க மட்டுமில்லாம தமிழ் மக்களோட மனதையும் புண்படுத்தும் வண்ணம் அமைஞ்சிருக்குது. உலகம் எங்குமே வாழ்ற அனைத்து கிறிஸ்தவ மக்களாலும் ஜாதி, மதம், மொழிக்கு அப்பாற்பட்டு அனைத்து தரப்பு மக்களாலுமே போற்றப்படுபவர் இயேசு கிறிஸ்து. அப்படி இருக்கிறப்ப எந்தவித ஆதாரமுமே இல்லாம இவர் இழிவுபடுத்துற வகையில இயற்கையான திராட்சை பழ சாறினை போதைப் பொருளுக்கு சமப்படுத்தி கூறுறது கிறிஸ்தவ மக்களோட மனதை புண்படுத்துற வகையில அமைஞ்சிருக்குது. இதுக்கப்புறமா விஜய் ஆண்டனி தன்னோட இணையதள பக்கத்துல, நான் முன்தினம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல திராட்சை ரசம் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டது அல்ல, 2000 வருடங்களுக்கு முன்னதாகவே புழக்கத்தில் இருந்ததுதான், தேவாலயத்திலும் பயன்படுத்தப்பட்டது, இயேசுபிரான் பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு கூறினேன். ஒரு பத்திரிகை நண்பர் என்னிடம் கேட்ட சில கேள்விகளுக்கு அப்புறமா நான் பேசியதை இணைத்து தவறா அர்த்தப்படுத்தியதால உங்களை போன்ற சிலர் மனம் புண்பட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே வேதனை கொடுக்குது. நான் தவறா எதுவுமே சொல்லல, நீங்களும் தவறா புரிஞ்சுக்க வேண்டாம். மக்களுக்காக ரத்தம் சிந்தி உயிர் நீத்த மக்களுக்கு அப்பாற்பட்ட இயேசுவை பத்தி தவறா சித்தரிக்க எனக்கு கனவுலையுமே வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
மேலும் இந்த சமயத்துல விஜய் ஆண்டனி பேசியது பத்தி இதுவே தேர்தல் நேரமா இல்லாம இருந்திருந்தா பிரச்சனைகள் எழுந்திருக்கும். ஆனா இது தேர்தல் நேரம் அப்படிங்கறதால இது பெருசா வெடிக்கல அப்படின்னு சொல்லப்படுது.